الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக, நிரப்பமாக, நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நமக்கும் நம் பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. கடனில்லாத வாழ்வையும் நோயற்ற வாழ்வையும் அல்லாஹ் தருவானாக. எதிரிகளின் தீங்கிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. மஸ்ஜிதுகளை, மதரசாக்களை, முஸ்லிம்களினுடைய வீடுகளை, வியாபார ஸ்தலங்களை அல்லாஹ் காப்பாற்றுவானாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை விளங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. இன்றைய தினம் தாய்ப்பால் குறித்து ஒரு சில தகவல்களை பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தாலா அந்த தாய்ப்பாலில் ஏராளமான சத்துக்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். நோய் எதிர்ப்பு சக்திகள் அதில் இருக்கிறது. ஆனால் இன்றைய தாய்மார்கள் தாங்கள் பெற்றெடுத்த குழந்தைகளுக்கு சரியாக 2 வருடம் அல்லது குறைந்தபட்சம் 1 வருடமாவது தாய்ப்பாலை புகட்டுகிறார்களா என்று சொன்னால் ரொம்பவும் குறைவுதான்.
ஒரு சில மாதங்கள், இன்னும் சில தாய்மார்கள் 40 நாட்கள் கூட தங்களுடைய பிள்ளைகளுக்கு தாய்ப்பாலை கொடுப்பதற்கு முன்வருவதில்லை என்கிற கவலையான செய்தியை நாம் எல்லாம் தெரிந்ததுதான். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா திருக்குர்ஆனில் குழந்தைகளுக்கு 2 வருடம் தாய்ப்பால் புகட்ட வேண்டும் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு பெண்மணி தன்னுடைய குழந்தைக்கு பால் ஊட்டுகிற போது அப்படி பால் புகட்டுவதற்கும் அல்லாஹு தாலா நன்மையை தருகிறான். ஒவ்வொரு மிடருக்கும் அல்லாஹு தாலா அந்த தாய்க்கு அல்லாஹ் நன்மையை கொடுக்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி தபரானி என்கிற ஹதீஸ் கிதாபில் பதிவாகி இருக்கிறது. எனவே தாய் பால் ஊட்டுவதும் அதுவும் ஒரு இபாதத்து. எப்படி தொழுகை, நோன்பு, ஜகாத் போன்ற வணக்கங்கள் இபாதத்தாக இருக்கிறதோ, திக்ரு செய்வது, தஸ்பீஹ் செய்வது, உபகாரம் செய்வது எப்படி இபாதத்தாக இருக்கிறதோ, தான் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு அமுதூட்டுவது அதற்கும் அல்லாஹு தாலா கூலியை கொடுக்கிறான். திருக்குர்ஆனில் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் வரலாறை அல்லாஹ் பேசுகிறான். ஃபிரௌன் ஒரு கனவை காணுகிறான். பிறக்கக்கூடிய ஒரு ஆண் குழந்தை அவனுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் என்பதை போன்று ஒரு கனவை காணுகிறான். எனவே பிறக்கக்கூடிய எல்லா ஆண் குழந்தைகளையும் அவன் கொல்லுவதற்கு உத்தரவிட்டு விட்டது மட்டுமல்ல, எல்லா ஆண் குழந்தைகளையும் பிறந்த ஆண் குழந்தைகளை கொன்று குவித்தான். ஆண் குழந்தைகளே இல்லாத அளவிற்கு. ஆனால் அல்லாஹினுடைய நாட்ட பிரகாரம் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஃபிரௌனுடைய அந்த அரண்மனை வளாகத்திலேயே ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிறக்கச் செய்து சில நாட்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயார் பாலூட்டுகிறார்கள். பாலூட்டி தன்னுடைய மகனை, பச்சிலம் குழந்தையை ஒரு மரப்பெட்டியில் வைத்து ஆற்றில் விட்டு விடுகிறார்கள். ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய மனைவியும் அந்த ஆற்றின் பக்கம் செல்கிற போது யதார்த்தமாக அந்த மரப்பெட்டி கண்ணிலே படுகிறது. அதை திறந்து பார்க்கிறார்கள், உள்ளே பச்சிலம் குழந்தை. அந்த குழந்தையை பார்த்தவுடன் வளர்க்க வேண்டும் என்கிற ஆசையும் அல்லாஹ் போட்டு விடுகிறான். அந்த குழந்தையை எடுத்து வளர்க்கிறார்கள். அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுவது யார்? அறிவிப்பு செய்கிறார் ஃபிரௌன், இந்த குழந்தைக்கு பால் ஊட்ட வேண்டும்.
செவிலித்தாய்மார்கள் ஏராளமான நபர்கள் வந்து பால் ஊட்டுறாங்க. ஆனால் யாரிடத்திலேயும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பால் குடிக்கவில்லை. யார் தாயாக இருந்தார்களோ, யார் பெற்றெடுத்தார்களோ அவரிடத்தில் மட்டும்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பால் குடித்தார்கள். அவர்களையே அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா பால் ஊட்டுவதற்கு செவிலித்தாயாக நியமிக்கப்பட்டார்கள். ஃபிரௌன் நியமித்தான். இங்கே நாம் பார்க்க வேண்டும், பாலூட்டுதல் என்பது ஒரு மிக முக்கியமான ஒன்று. குழந்தைக்கு நாம் செய்ய வேண்டிய அடிப்படையான விஷயம். குறிப்பாக கணவன்மார்களும் சரி, பெற்றோர்கள், தாய்மார்கள், நீங்கள் பெற்றெடுத்த உங்களுடைய பிள்ளைகளுக்கு பாலூட்டுவதின் மூலமாக அந்த குழந்தை எதிர்காலத்தில் ஆரோக்கியமுள்ள குழந்தையாக, ஞாபக சக்தி அதிகமுள்ள குழந்தையாக வரும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த குழந்தைக்கு இயற்கையாகவே அல்லாஹ் தைரியத்தை அதன் மூலம் கொடுக்கிறான். தாய்ப்பாலின் மூலமாக குழந்தை தைரியமாக இருக்கும், ஆரோக்கியமுள்ள குழந்தையாக, மனப்பாடம் சக்தி நிறைந்த குழந்தையாக, ஒரு விவரமுள்ள பிள்ளையாக அந்த குழந்தை வரும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு பெண்மணி, காமிதியா என்கிற கோத்திரத்தை சார்ந்த ஒரு பெண்மணி தவறு செய்து விடுகிறார். தவறு செய்துவிட்டு தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி ரப்பினுடைய சன்னிதானத்தில் போய் நிற்கிற போது பாவம் இல்லாதவளாக போய் நிற்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நபியிடத்திலே வந்து சொன்னாங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க, நான் தவறு செய்து விட்டேன், ஜினா செய்து விட்டேன், நான் என்னுடைய வயிற்றில் கருவை சுமந்து கொண்டு இருக்கிறேன் என்று சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குழந்தையை பெற்றெடுத்ததற்கு பிறகு வா, அதற்கு பிறகு நான் உன்னோட தண்டனையை கொடுக்கிறேன். நாங்க குழந்தை பெற்றெடுத்ததற்கு பிறகு அந்த பெண்மணி வந்து கேட்கிறாள், என்னை பரிசுத்தப்படுத்துங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது ஹபி ஃபர்லிஹி, அந்த குழந்தைக்கு நீ பாலூட்டு, ஹத்தா தஃப்திமீஹி, அந்த குழந்தைக்கு பால் கொடுக்க வேண்டும், பால் குடி மறக்கும் வரைக்கும், தானாக சாப்பிடும் அளவுக்கும் அந்த குழந்தையை நீ வளர்த்ததற்கு பிறகு கொண்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அதே போல 2 வருடம் பால் ஊட்டுகிறார்கள். பால் ஊட்டி அந்த குழந்தை தானாக கையில எடுத்து உணவை உட்கொள்ளக்கூடிய அளவுக்கு வளர்த்ததற்கு பிறகு நபியிடத்திலே வந்து தன் தவறுக்கான தண்டனையை நிறைவேற்றுமாறு சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தண்டனையை நிறைவேற்றினார்கள். கல்லால் அடித்து அவர்கள் கொல்லப்பட்டாள் என்பது வரலாறு. இங்கே நாம் பார்க்க வேண்டும், ஒரு தவறு செய்த பெண்மணியாக இருந்தால் கூட அவள் பெற்றெடுத்த பிள்ளைக்கு பாலூட்ட வேண்டும் என்பது கட்டாயமான ஒன்று. அந்த குழந்தைக்கு பால் ஊட்டவில்லை என்று சொன்னால் அந்த குழந்தை பலகீனமாக இருக்கும், மூளை வளர்ச்சி இல்லாமல் போய்விடும், அந்த குழந்தைக்கு ஞாபக சக்தி குறைவாக இருக்கும், பிற்காலத்தில் எதையும் எதிர்கொள்கிற அந்த ஆற்றல் இல்லாமல் போய்விடும். இன்றைக்கு கோழைகளாக இருப்பதற்கான காரணமும் அதுதான். எந்த ஒரு காரியத்தையும் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய குழந்தைக்கு, நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு தாய்மார்கள் அவரவர் குழந்தைகளுக்கு 2 வருடம் சரியான முறையில் தாய்ப்பால் ஊட்டினால் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா அதன் மூலமாக அந்த குழந்தையை ஒரு நல்ல நிலைக்கு அல்லாஹு தஆலா கொண்டு வருவான். இன்றைக்கு பார்க்கிறோம், எதற்கெடுத்தாலும் காய்ச்சல், எதற்கெடுத்தாலும் உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, சளி பிடித்துக் கொள்கிறது, பிள்ளைகள் எதையும் எதிர்கொள்வதற்கு தயாராக இல்லை, வெளியிலே அனுப்புவதற்கு ஆண் பிள்ளைகளை கூட தயாராக இல்லை, பயந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு காலம். காரணம் என்னவென்று சொன்னால் இயற்கையாகவே தாய்ப்பால் ஊட்டாததின் காரணமாக அந்த குழந்தைகள் தைரியமற்றவர்களாக இருக்கிறார்கள். தாய்ப்பாலை ஆராய்ச்சி செய்த வல்லுநர்கள் சொல்கிறார்கள், தாய்ப்பால் கொடுப்பதின் மூலமாக மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகள் வலுவடைகிறது. அல்லாஹு தாலா மூளைக்கு அல்லாஹு தாலா ஒரு விதமான ஆற்றலை தாய்ப்பாலின் மூலமாக கொடுக்கிறான். அது மூளை வளர்ச்சி அடைகிறது, ஒரு சக்தி கிடைக்கிறது என்பதாக சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, இமாம் ஷாஃபிஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 7 வயதில் திருக்குர்ஆனை மனனம் செஞ்சாங்க. 7 வயதில் முழு குர்ஆனை மனனம் செய்து முடித்து விட்டார்கள். 10 வயதில் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முஅத்தா என்கிற ஹதீஸ் கிதாபை முழுமையாக மனனம் செய்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, மக்காவினுடைய மிகப்பெரிய சட்ட மேதையாக இமாம் ஷாஃபிஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பொறுப்புக்கு வருகிற போது அவர்களுக்கு இவ்வளவு குறுகிய காலத்தில் இவ்வளவு அபாரமான மனன சக்திக்கான காரணம் என்ன என்று பார்க்கிற போது இமாம் ஷாஃபிஇ ரஹ்மத்துல்லாஹி அவங்க தாய் சொல்றாங்க, நான் ஒவ்வொரு நாளும் பால் ஊட்டுகிற போது என்னுடைய பிள்ளைக்கு இமாம் ஷாஃபிஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு பிஸ்மில்லாஹ் சொல்லி ஒழு செய்து கிபிலாவை முன்னோக்கித்தான் நான் பால் கொடுத்திருக்கிறேன். அதனுடைய பரக்கத்தின் பின்னணிதான் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா இந்த குழந்தைக்கு இவ்வளவு மனன ஆற்றலை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்.
இறைநேசர் செல்வர் காஜா மொயினுத்தீன் சிஷ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 90,000 பேர் இஸ்லாத்தைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்கள் கரம் பற்றி இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள். இவ்வளவு நபரை நான் இஸ்லாத்தில் சேர்த்திருக்கிறேன் என்று ஒரு தடவை சொன்னபோது அவங்க தாய் சொன்னாங்க, நான் ஒவ்வொரு நாளும் பாலூட்டுகிற போது பிஸ்மில்லாஹ் சொல்லி நான் ஒழு செய்துவிட்டு கிபிலாவை முன்னோக்கி நான் பாலூட்டி இருக்கிறேன். அதனுடைய பரக்கத்தின் பின்னணிதான் இன்றைக்கு நீயும் ஒரு இறைநேசராக உன்னை கரம் பற்றி இத்தனாயிரம் பேர் இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறார்கள் சொன்னால் அதனுடைய பின்னணி நான் காரணம் என்பதை தாயை சொல்லி காட்டுறாங்க. தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சரியான முறையில் பால் ஊட்டினால் பிறக்க வரக்கூடிய குழந்தை பேணுதல் மிக்க குழந்தையாக, நல்லொழுக்கம் உள்ள குழந்தையாக, மிகச்சிறந்த அறிவாளியாக அந்த குழந்தை வளரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பாலூட்டக்கூடிய முறையை சொல்லித்தராங்க. எப்படி பாலூட்டும் என்று சொன்னால், கிபிலாவை முன்னோக்கி மார்பகத்தை கழுவிவிட்டு சுத்தம் செய்துவிட்டு ஒழு செய்துவிட்டு தலையில் துணியை போட்டு கிபிலாவை முன்னோக்கி அமர்ந்து உட்கார்ந்து கொடுக்க வேண்டும். படுத்துக்கொண்டே பால் கொடுக்கக்கூடாது என்பதாக மருத்துவர்கள் சொல்லித்தராங்க. அப்படி கொடுப்பதின் காரணமாக அந்த குழந்தைக்கு உடல் உபாதை நோய் ஏற்படும் என்பதாக மருத்துவர்கள் சொல்லித்தராங்க. இன்றைக்கு பல தாய்மார்கள் என்ன செய்வாங்க, எந்திரிச்சு உட்காருவதற்கு கூட சங்கடப்பட்டு கொண்டு படுத்துக்கொண்டே பால் ஊட்டுவாங்க. அப்படி பால் ஊட்டுவதால் உடல் உபாதைகள் நோய்கள் ஏற்படும் என்பதாக சொல்றாங்க. பொறை ஏறிவிடும், பொறைய மூச்சு திணறல் ஏற்படுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. உட்கார்ந்து கொண்டு மார்பகத்தை கழுவிவிட்டு சுத்தம் செய்துவிட்டு பிஸ்மில்லாஹ் சொல்லி தலையில் துணி போட்டுத்தான் பிள்ளைக்கு பால் கொடுக்க வேண்டும். அப்படி பாலை ஊட்டினால் நிச்சயமாக உங்களுடைய குழந்தை பேணுதல் மிக்க குழந்தைகளாக, தொழுகையாளியாக, நோன்பாளியாக, ஒரு இறைநேசராக ஆகும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஒரு கணவன் மனைவி இரண்டு பேர் பிரிகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவர் தலாக் விடுகிறார் தன்னுடைய பெண்ணுடைய மனைவியை. அப்படி தலாக் விடுகிற போது கூட பச்சிலம் குழந்தை இருந்தால் பச்சிலம் குழந்தைக்கு பாலூட்டுவதற்கு பணம் கொடுக்க வேண்டும். பச்சிலம் குழந்தைக்கு ஒருவேளை அந்த பெண்மணி பால் ஊட்ட மாட்டேன் என்று சொன்னால் செவிலித்தாயின் மூலமாக பால் ஊட்ட வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. தான் தன்னுடைய குழந்தைக்கு செவிலித்தாயின் மூலமாவது தன்னுடைய குழந்தைக்கு பாலை கொடுக்க வேண்டும். அந்த அளவுக்கு இஸ்லாம் பாலூட்டுவதை வலியுறுத்தி இருக்கிறது. ஆரம்ப காலகட்டத்தில் ஐயாமுல் இஸ்லாம் வருவதற்கு முன்பாகவும் சரி, இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்திலேயும் சரி, இது ஒரு பண்பாக வைத்திருந்தார்கள். நல்ல குடும்பத்தை சார்ந்தவர்கள், பெரிய பெரிய வசதி படைத்தவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, செவிலி தாயிடத்திலே கொண்டு போய் என்ன செய்வாங்க, பால் கொடுப்பதற்கு தன்னுடைய குழந்தையை விடுவாங்க. வசதி படைத்தவர்கள் தங்கள் பிள்ளைகள் நல்ல முறையில் என்ன செய்யணும், ஆரோக்கியமாக வர வேண்டும், திடகாத்தரமாக வர வேண்டும், அறிவுள்ள குழந்தைகளாக வர வேண்டும் என்பதற்காக வேண்டி, நல்ல பழக்கமுள்ள குழந்தையாக வர வேண்டும் என்பதற்காக வேண்டி கொண்டு போய் செவிலித்தாயிட்ட கொடுக்கக்கூடிய பழக்கம் இருந்துச்சு. அப்படி கொண்டு போய் கொடுக்கக்கூடிய அப்படி கொடுக்கும்போது நல்ல தாய்மார்களை செலக்ட் பண்ணி கொடுங்கிற மார்க்கம். ஒருவேளை அந்த பெண்மணி சரியில்லாத பெண்மணியாக இருந்தால், ஒழுக்கம் தவறுகிற பெண்மணியாக இருந்தால், நல்ல பெண்மணியாக இல்லை என்று சொன்னால், அந்த தாய்ப்பாலின் மூலமாக அந்த குழந்தையும் கெட்டு போய்விடும், குழந்தையின் குணமும் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதாக மார்க்கம் சொல்லித் தருகிறது. எனவே நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை செவிலித்தாயிடத்திலே கொண்டு போய் கொடுக்கிற போது நல்ல பெண்மணியை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உங்களுடைய குழந்தைக்கு பால் ஊட்டுங்கள். இந்த அளவிற்கு மார்க்கம் வலியுறுத்தி இருக்கு தாய்ப்பாலுக்கு. ஆனால் இன்றைக்கு இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய பெண் பிள்ளைகள் தங்களுடைய குழந்தைகளுக்கு பால் ஊட்டுகிறார்களா என்று நாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டால் ரொம்ப குறைவு, ரொம்ப குறைவு. அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா இதில் ஏராளமான சக்தியை, ஆரோக்கியத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீனா அம்மா குழந்தையை பெற்றெடுத்து என்ன செஞ்சாங்க, ஹலீமா சாதியா ரதியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட கொடுத்தாங்க பால் ஊட்டுவதற்கு. ஹலீமா சாதியா ரதியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, பால் குடித்தார்கள். அது மட்டுமல்ல, தனக்கு பிறந்த குழந்தை இப்ராஹிம் அவர்கள் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய குழந்தை ஆண்மகன் இப்ராஹிம் அலை அவர்கள் பால்குடி பருவத்திலேயே அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். பால்குடி பருவத்திலேயே அவர் வஃபாத்தாகிவிட்டார். நாளை மறுமையில் அவருக்கு பாலை புகட்டப்படும் என்பதா சொன்னார். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா சொர்க்கத்திலே செவிலி தாய்மார்களை வைத்து என்னுடைய குழந்தைக்கு அல்லாஹ் பால் ஊட்டுவான் என்பதாக சொன்னாங்க. ஏராளமான சஹாபாக்கள் தாங்களும் செவிலித்தாயிடத்திலே பால் குடித்திருக்கிறார்கள். தாங்கள் பெற்ற குழந்தையை செவிலித்தாயிடத்திலே பால் குடிப்பதற்கு அனுப்பியிருக்காங்க. காரணம் என்னவென்று சொன்னால், அந்த தாய்ப்பாலை குடிப்பதின் மூலமாக சஹாபாக்கள், சின்ன சின்ன சஹாபாக்கள் வீரமிக்கவர்களாக குர்ஆன் ஹதீஸை குர்ஆன் ஹதீஸை எளிதில் மனனம் எப்படி அவர்கள் செய்தார்கள், ஹதீஸுகளை மேதையாக வல்லுநராக எப்படி ஆனார்கள் என்று சொன்னால், அதனுடைய பின்னணியில் அவர்களுக்கு மனப்பாட சக்தி கிடைத்ததற்கான காரணம் இந்த தாய்ப்பாலாக இருக்கிறது.
எனவே நாம் சரியான முறையில் தாய்ப்பால் கொடுத்தால் நம்முடைய பிள்ளைகளுக்கு, பிள்ளைகள் எதிர்காலத்தில் நல்லொழுக்கம் உள்ள பிள்ளைகளாக, அறிவாளிகளாக, தைரியமிக்க குழந்தைகளாக வருவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எப்படி ஒரு தாயிடத்திலே ஒரு குழந்தை பால் குடித்தால் திருமணம் செய்வது எப்படி ஹராமாக்கப்பட்டிருக்கிறதோ, தாய் என்கிற முறையில் தாயாக ஆயிடுவாங்க. அதே மாதிரி செவிலி தாய்மார்களும் அவங்கள்ட்ட போய் பால் குடிக்கிறாங்க, அவங்களும் தாயுடைய அந்தஸ்தில்தான், அவர்களும் தாயாகத்தான் மதிக்கப்படும். அவர்களுக்கும் தாயுடைய ஹுக்குமைத்தான் மார்க்கம் கொடுக்கிறது. தாய்க்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டுமோ அதே மரியாதையை செவிலித்தாய்மார்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. எப்படி தன்னுடைய சகோதரியை நிக்காஹ் செய்ய முடியாதோ, திருமணம் செய்ய முடியாதோ, அதே போல இன்னொரு பெண்மணியிடத்தில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் வேறொரு பெண்ணிடத்திலே பால் குடித்திருந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் இருவரும் திருமணம் செய்ய முடியாது. சொந்த சகோதரர் சகோதரிகளாகவே கணிக்கப்படும் என்பதை மார்க்கம் சொல்லித் தருகிறது. இந்த தாய்ப்பால் குறித்து அமெரிக்காவில் என்ன செஞ்சாங்க, ஆராய்ச்சி பண்ணாங்க. ஏன் இவ்வளவு இதற்கு முக்கியத்துவம் மார்க்கம் கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி பார்க்கிற போது ஏராளமான மருத்துவ குணங்கள் அந்த தாய்ப்பாலில் இருக்கிறது. ஏராளமான மருத்துவ குணங்கள், மூளை வளர்ச்சி அடைகிறது என்பதாக அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஆர்கிட்டோனிக் அமிலம் அந்த தாய்ப்பாலில் சுரக்கிறது. வேற எந்த பவுடர் பால்லையும் இந்த அமிலம் சுரப்பதே கிடையாது. என்னென்னமோ இயற்கை பொருட்கள் வைத்தாலும் சரி, எந்த பவுடர்லையும் ஆர்கிட்டோனிக் அமிலம் உருவாகுவது கிடையாது. இந்த ஆர்கிட்டோனிக் அமிலம் தாய்ப்பாலில் மட்டும்தான் வளர்கிறது. அது மூளை வளர்ச்சிக்கு அது பெரிதாக உதவுகிறது என்பதாக மருத்துவர்கள் சொல்லித்தராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு நாள் சில பெண்களை காட்டப்பட்டுச்சு. அவர்களுடைய மார்பகத்தை பாம்புகள் தீண்டிக் கொண்டிருந்தது, அதாவது செய்யப்பட்டு கொண்டிருந்தாங்க. நரகத்தினுடைய காட்சியை காட்டப்பட்டது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட கேட்டாங்க, இவங்க யாருன்னு கேட்டாங்க. தன்னுடைய தான் பெற்ற குழந்தைக்கு பால் கொடுக்காதவர்கள் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. அப்படிப்பட்ட தாய்மார்களுக்கு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்காததற்காக வேண்டி தாய்ப்பால் வந்தும் கொடுக்காதவர்களுக்கு அதாபு செய்யப்படும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. இந்த ஹதீஸ் இப்னு ஹிப்பான் என்கிற ஹதீஸ் கிதாபில், ஹாக்கிமில் அல் பிதாயா வன் நிஹாயா என்கிற கிதாபில் பதிவாகி இருக்கிறது. எனவே தாய்ப்பால் ஊட்டவில்லை என்று சொன்னால் அதற்கும் குற்றம் பிடிக்கப்படும், அதற்கும் தண்டனை விதிக்கப்படும் என்பதை மார்க்கம் சொல்லித் தருகிறது. ஹஸரத் உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில், உமர் ரலியல்லாஹு அவர்கள் அமீருல் முஃமினீனாக இருக்கிற காலகட்டத்தில் அவர்கள் என்ன செஞ்சாங்க? பிறந்த குழந்தை முதல் கொண்டு என்ன செஞ்சாங்க? ஒரு குழந்தை பிறந்து விட்டால் ஊக்கத்தொகை கொடுப்பாங்க.
எதற்கெல்லாம் ஊக்கத்தொகை கொடுத்திருக்கிறார்கள். பிறந்த குழந்தைக்குன்னு செய்வாங்க, அவர்கள் ஊக்கத்தொகை கொடுத்திருக்கிறார்கள். காரணம், அந்த குழந்தை நல்ல முறையில் வளரணும், அவருடைய தாய் என்ன செய்யணும், நல்ல முறையில் சாப்பிட்டு குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி இப்படியெல்லாம் ஊக்கத்தொகை கொடுத்து கண்ணியப்படுத்தியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த தாய்ப்பால் ஊட்டுவதின் மூலமாக ஏராளமான நற்குணங்கள் அந்த பிள்ளைக்கு தாயின் மூலமாக கிடைக்கிறது. தாயின் மூலமாக இன்றைக்கு இஸ்லாமிய பெண் பிள்ளைகள் அழகு போய்விடும் என்பதற்காக வேண்டி, தங்களுடைய அழகு குறைந்து விடும் என்பதற்காக வேண்டி என்ன செய்கிறாங்க, பெரும்பாலானவர்கள் ரொம்ப குறைவான நாட்கள் தான் தானே செய்கிறாங்க, தாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைக்கு கொடுக்குறாங்க. தமிழில் ஒரு பழமொழி இருக்குது, ஊராம் விட்டு பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தான் பிள்ளை தானாக வளரும். ஊரா விட்டு பிள்ளைங்கிறது யாருங்க? மனைவியைத்தான் தமிழிலே ஊரா விட்டு பிள்ளை என்று சொல்கிறார்கள். தான் தன்னுடைய மனைவிக்கு, அந்த மனைவிக்கு ஆரோக்கியமான உணவை கொடுத்தால், சத்தான உணவுகளை கொடுத்தால் அதன் மூலம் தன்னுடைய பிள்ளை ஆரோக்கியமாக வளரும் என்பதைத்தான் தமிழிலே இப்படி சொல்லித்தரான், பழமொழி சொல்லித்தரான். எனவே இதுவும் ஒரு சரியத்துடைய கடமை என்பதை மறந்துவிடக்கூடாது. இதற்கும் அல்லாஹு தஆலா நன்மையை கொடுக்கிறான். பால் கொடுக்காவிட்டால் அதற்கும் தண்டனை இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா சரிய சட்டங்களை விளங்கி அதன் பிரகாரம் அமல் செய்வதற்கு அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.